அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி டிசைர் கேட்டிருந்தீங்க. 2012, 2012. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 123 ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட செடான் டைப்பில் ஒரு சூப்பரான வண்டி சார். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 20, 22 தாராளமாக கிடைக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. AC, power steering, power window வந்துடும். சென்ட்ரல் லாக், ரிமோட்டோட இருக்கிற வண்டி. ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 4 ரூபா, 4.25 ரூபா சொல்லிங்கிறாங்க. கஸ்டமர் 3.90 சொல்லிங்கிறாரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 3,60,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். 2012, 2012 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர், ஒரு சூப்பரான வண்டி. ஒரிஜினல் கிலோமீட்டரோட இருக்கும், ஒரிஜினாலிட்டியோட இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஹெட்லைட் மட்டும் பாலிஷ் போட்டுங்க, வேறு எந்த ஒரு வேலையும் கிடையாது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்கும் இருக்குது. இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுங்க. புதுசாக பாருங்க, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே. லொக்கேஷன்லேயே போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டாலே உங்களுக்கு லொக்கேஷன் வந்துடும், சரிங்களா? நிறைய பேர் ரூட் எப்படி வரணும்னு கேட்குறீங்க. உங்கள் ஃபோன்லேயே இருக்குது. நீங்கள் போட்டுட்டு உங்களுக்கு எது ஷார்ட்கட்டோ, பஸ்ஸில் வரவங்களும் பஸ்ஸில், காரில் வரவங்களும் காரில் ஈஸியாக இருக்கும். லொக்கேஷன் போட்டுன்னு வந்துருங்க, ஈஸியாக வந்துடும். இந்த வண்டி வேணுன்ற கால் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 20 CX 7440. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஹெட்லைட் மேலே பாலிஷ் போட்டு அந்த நம்பர் பிளேட் மாற்றிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் சார். பாடி லைன்லாம் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். எங்கேயுமே அந்த ரெஸ்ட்டோ டிங்கர் வேலை எதுவுமே இல்லை. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது. ஷார்ட் டிக்கி தான் வரும் உங்களுக்கு. பியூர் ஓன் போர்டு. அதே மாதிரி டீ போர்டு சரண்டர்லாம் கிடையாது. Pure own board. Engine 100% இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி தான் வருண பகவான் மனசு வச்சு மழை வந்துங்குது. சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ரிமோட் லாக்கோட வந்துடும் சார். கிலோமீட்டர் பார்த்துங்க. உள்ள இன்டீரியர் சூப்பராக இருக்கும் சார். வண்டி எடுத்தால் ஒரு ரூபா செலவு இல்லை. செட்டு எல்லாம் ஒர்க்கிங். ஏசி சில்னஸும் சூப்பராக இருக்கும் சார். கஸ்டமர் ப்ரைஸு 3.90. நேரில் வந்தீங்கன்னா வெறும் 3,60,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இது மட்டும் இல்லை சார், நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. கிரீட்டா கேட்டிங்க, ஷிஃப்ட்டு கேட்டிங்க. ஷிஃப்ட்டு ரெண்டு வண்டி வந்துக்குது, மூணு வண்டி இருக்குது ஷிஃப்ட்டு. ஹுண்டாய் ஃப்ளூட்டிக் வர்ணா இருக்குது. மாருதி ரிட்ஸு கேட்டிங்க, ரிட்ஸ் இருக்குது. நிறைய வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டாடா நானோ 2012 58,000 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்குது. லோ பட்ஜெட்டும் இருக்கும், ஹை பட்ஜெட்டும் இருக்கும். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களுக்கு தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் கொடுப்போம். ஆதார் card xerox, pan card xerox, மூணு ஃபோட்டோ வாங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிக்குதோ, கஸ்டமரை வண்டினா கஸ்டமர், டீலர்னா டீலர்கிட்ட பேசி முடிச்சு கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.